ஜெர்மனியுடைய புதிய அரசு இப்போ குடியுரிமை பெறுவதற்கான ஒரு திட்டத்தை ரத்து செஞ்சு உத்தரவிட்டிருக்காங்க. இது எல்லார் மத்தியிலும் ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது குறிப்பா இந்தியர்களுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு கருத்தும் நிலவிக்கிட்டு இருக்கு. அது என்ன திட்டம், அதை அந்த திட்டத்தை ரத்து செஞ்சு இப்போ ஒரு புதிய திட்டத்தையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரெண்டுத்துக்குள்ள இருக்கக்கூடிய வேறுபாடு என்ன, எதனால இந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். ஜெர்மனியுடைய இப்போ இருக்கக்கூடிய புதிய அரசு குடியுரிமை பெறுவதற்கான ஃபாஸ்ட் ட்ராக் citizenship இருக்கக்கூடிய இந்த ஒரு திட்டத்தை ரத்து செஞ்சு உத்தரவிட்டிருக்காங்க. அதிரடியா இந்த ஒரு உத்தரவு அப்படின்றது பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு திட்டம் அப்படின்றது இதுக்கு முன்னாடி யாரு வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா சோசியல் டெமோக்ராட்டிக் அரசு தான் வந்து இதை கொண்டு வந்திருந்தாங்க. இந்த திட்டத்துல என்னென்ன பெனிஃபிட் இருந்தது, இதுல எப்படி வந்து இந்தியர்கள் வந்து பெனிஃபிட் அடைஞ்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஒரு திட்டம் அப்படின்னு பார்க்கும்போது மூணு வருடங்கள் வந்து நீங்க ஜெர்மனியில இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குடியுரிமை கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு திட்டமாகவும் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம நீங்க மூணு வருஷங்கள் தொடர்ந்து ஜெர்மனியில இருந்திருக்கோம் இருந்திருக்கணும், சி ஒன் நிலையை வந்து அடைஞ்சிருக்கணும், ஒரு எஜுகேஷன் ரிலேட்டடாகவும் ஜெர்மனி மொழி ரிலேட்டடாகவும் நீங்க வந்து ஒரு அப்கிரேட் வேர்ஷன்ல இருக்கீங்க, நீங்க வந்து நல்லா அதோடைய திறமை இருக்கு, நிதி திறன் வந்து உங்ககிட்ட அதிகமா இருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க வந்து ஈஸியா ஜெர்மனியுடைய குடியுரிமை வாங்கிக்கலாம் அப்படின்றதுதான் இந்த ஃபாஸ்ட் ட்ராக் citizenship அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு திட்டம். இந்த ஒரு திட்டத்தை தான் இப்போ ரத்து செஞ்சு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் இதுக்கு ஒரு மாற்று திட்டத்தையும் மாற்று ஒரு புதிய ரூல்ஸையும் வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தை பத்தி ஜெர்மனி உள்துறை அமைச்சர் அலெக்சாண்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மூணு வருடங்கள்ல ஜெர்மனில குடும் குடியுரிமை வாங்குறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்க விஷயமாவும் இருக்கு. ஆனா இது வந்து ஜெர்மனிக்கு அதிக பாதுகா பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால இந்த திட்டத்தை உடனடியா ரத்து செஞ்சு புதிய வழிகளை எடுத்துட்டு வர போறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில தான் இப்போ இந்த புதிய அரசாங்கம் இதற்கான ஒரு மாற்று ரூல்ஸையும் கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, நீங்க ஜெர்மனில அஞ்சு வருஷம் இருந்தாகணும். அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இந்த ஒரு குடியுரிமை அப்படின்றது கிடைக்கும். மூணு வருஷமா முன்னாடி இருந்தது, இப்போ அஞ்சு வருஷமா இப்போ மாத்திருக்காங்க. ஸோ நீங்க கட்டாயமா அஞ்சு வருஷம் இருந்தீங்க அப்படின்னாதான் அடுத்த குடியுரிமைக்கு நீங்க வந்து குவாலிஃபையே ஆகுவீங்க. இதுக்கு முன்னாடி சி ஒன் நிலை வந்து அடைஞ்சா போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ வந்து நீங்க பி ஒன் நிலையை அடையணும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஜெர்மனி மொழி ரிலேட்டடா, உங்களுக்கு இருக்கக்கூடிய கல்வி ரிலேட்டடா, அது மட்டும் இல்லாம நிதி ரிலேட்டடாகவும் நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா அப்கிரேட் வெர்ஷனுக்கு வந்தே ஆகணும். அதுவும் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த ஒரு நிலை இருந்தாலுமே அஞ்சு வருஷம் நீங்க வந்து கண்டிப்பா ஜெர்மனில இருந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு கண்டிஷனையும் போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா நீங்க ஜெர்மனியுடைய குடியுரிமையும் பெற்றுக்கலாம் அப்படின்ற ஒரு திட்டமாகவும் இது கொண்டு வரப்பட்டிருக்கு. இதோடைய முழு நோக்கமா பார்க்கப்படுறது இந்த குடியேற்றமா இருக்கட்டும், இல்ல அதை ஒருங்கிணைக்கக்கூடிய நிறுவனங்கள் மீது அதிகப்படியான ஒரு அழுத்தம், மூணு வருஷம் ஜெர்மனில இருந்தா போதும் நீங்க வந்து அங்க ஒரு citizenship வாங்கிக்கலாம் அப்படின்றது அங்க இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கும் ஒரு குடியேற்ற அதிகாரிகளுக்கும் ஒரு ப்ரெஷரா இருந்தது. ஸோ இதுக்காக இந்த ஒரு விஷயத்தையும் வந்துட்டு மாத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதிகமான பேர் வந்து ஜெர்மனில குடியேறிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும், அதை வந்து ஒரு லெவல்ல வச்சுக்கணும், லிமிட்டை வந்து அதை கம்மி பண்ணணும் அப்படின்றதுக்காகவுமே இந்த ஒரு அதிரடியான ஒரு விஷயத்தையும் பண்ணியிருக்காங்க. இது மூலியமா மக்கள் வந்து எப்படி பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்தியர்கள் வந்து மூணு வருஷம் இருந்தா போதும் அவங்க வந்து ஒரு citizenship வாங்கிக்கலாம் அப்படின்றது ஒரு இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு திட்டமா இருந்தது. அப்படி பார்க்கும்போது இப்போ படிக்க போறாங்க, ஏதாவது ஒரு தொழிலுக்காக போறாங்க, மூணு வருஷம் அப்படின்னும் போது அது பெருசா தெரியாது. ஸோ மூணு வருஷம் வந்து அவங்க இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல அவங்க citizenship வாங்கிட்டாங்கன்னா ஒரு மேரேஜ் பண்றது, இல்லை ஃபேமிலியை கூட்டிட்டு வர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் இருந்துட்டு இருக்கும். இப்போ அஞ்சு வருஷம் அப்படின்னு போ பார்க்கும்போது இது வந்து அவங்களுக்கான ஒரு ஆஹ் உரிமை வந்து இழக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயமும் பார்க்குது. அது மட்டும் இல்லாம ஒரு குறிப்பிட்டவங்களுக்கு விலக்கு அளிச்சும் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஜெர்மனில இருக்கக்கூடிய குடிமகனை வந்து கல்யாணம் பண்றாங்க, வெளிநாட்டை சேர்ந்தவங்க குடிமகனையோ குடிமகளையோ கல்யாணம் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்க வந்து தொடர்ந்து அந்த ஒரு திருமண உறவுல ரெண்டு வருஷம் வந்து தொடர்ந்து இருந்தாங்க அப்படின்னா மூணு வருஷம் முடியிற டைம்ல வந்துட்டு அவங்க இந்த ஒரு citizenship வாங்கிக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து எந்த ஒரு புதிய ரூல்ஸும் வந்து அப்ளிகபிள் ஆகாது, இவங்க இதையே வந்து மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்தியர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்தியர்களுக்கு மட்டுமில்ல, சர்வதேச வெளிநாட்டவர்களுக்கும் வந்து அங்க வந்து citizenship வாங்குறது வந்து ஒரு பெரிய ஒரு பின்னடைவா இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய டைம்ல வந்து அவங்களுடைய உறவினர்களை யாரையும் அங்க கூட்டிட்டு வரக்கூடாது. ஸோ ரிலேட்டிவ்ஸோ இல்லை பேரண்ட்ஸோ வந்து அங்க வச்சு இது பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு கண்டிஷனும் இருக்கு. ஸோ இது வந்து இப்போ இந்த புது ரூல்ஸ் எடுத்துட்டு வரதுனால ஒரு தற்காலிகமான ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. ஆனா இது இன்னும் வரும் காலங்கள்ல மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த அஞ்சு வருஷம் அப்படின்றது ஒரு நிலையா இருக்கு, இதுதான் நீங்க ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படின்றத ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ஆர்டராகவும் போட்டிருக்காங்க. இது மூலியமா வெளிநாட்டு மக்களும் குறிப்பா இந்தியர்கள் வந்து அதிகமா பாதிக்கப்படுறாங்க அப்படின்றதும் பார்க்க முடியுது. ஏன்னா அமெரிக்கா, கனடாவை தாண்டி மற்ற நாடுகள்ல பார்க்கும்போது இந்த மாதிரி ஜெ ஜெர்மனி நிறைய நாடுகள் நிறைய இந்தியர்கள் வந்து போய்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில இந்தியர்கள் இதுல வந்து அதிகமா பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் பார்க்கப்படுது.